அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவன் வல்லாஹ் அல்லாஹ்வின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கிறேன். சாந்தியும் சமாதானமும் எங்கள் உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், பரிசுத்தமானவர்கள் குடும்பத்தார் மீது, உன்னதமானவர்கள் தோழர்கள் மீது உண்டாகட்டுமாக. இந்த மாமன்றத்தில் நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால் ஓட்டை பானை. நஹ்மதுன் ஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பஅத். அல்லாஹுவின் நல்லடியார்களே, இறுதி நாளில் பெரிய ஆழங்களில் கொஞ்சம்தான் எஞ்சியுள்ளது. எனவே நாம் துரிதமாக தௌபா செய்து கொள்ள வேண்டும். ஓட்டை பானையில் தண்ணீர் நிரப்புவது எவ்வளவு முட்டாள்தனமோ அதுபோல்தான் நாம் இன்று நன்மைகளை செய்து கொண்டிருக்கிறோம். அது என்ன ஓட்டை பானை என்று கேட்கிறீர்களா? அழகாக உதவி செய்கிறீர்கள், ஆனால் தண்ணீரை வீண் பிரயாணம் செய்கிறீர்கள். இதுவும் ஓட்டை பானையில் தண்ணீர் ஊற்றுவது போலதான். ஏழைக்கு உதவி செய்கிறீர்கள், ஆனால் அவர்களை இழிவுபடுத்தி கேவலப்படுத்துகிறீர்கள். இதுவும் ஓட்டை பானையில் தண்ணீர் ஊற்றுவது போலதான். இரவில் நின்று வணங்கி பகலில் நோன்பு நோற்று ரப்பை வணங்குகிறீர்கள், ஆனால் குடும்ப உறவை துண்டித்து வாழ்கிறீர்கள். இதுவும் ஓட்டை பானையில் தண்ணீர் ஊற்றுவது போலதான். நோன்பு நோற்று பசி தாங்காமல் பொறுமையோடு இருக்கிறீர்கள், ஆனால் பிறரை ஏசி திட்டி சபிக்கிறீர்கள். இது இதுவும் ஓட்டை பானையில் தண்ணீர் ஊற்றுவது போலதான். ஆடையை மறைத்து ஆபரணங்களை போற்றுகிறீர்கள், புர்கா அணிகிறீர்கள், அதையும் தாண்டி நறுமணம் சென்ட் அத்தரின் வாடை அடுத்தவரை திரும்பி பார்க்கும் அளவிற்கு பூசுகிறீர்கள். இதுவும் ஓட்டை பானையில் தண்ணீர் ஊற்றுவது போலதான். என் அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறுதியாக ஒன்றை சொல்கிறேன். இது போன்ற குற்றங்கள் நாம் செய்து கொண்டிருந்தால் நாம் நன்மைகளை சேகரிக்க சேகரிக்க மறுபுறம் அது நாம் செய்யும் தீமைகளால் செய்த நன்மை நம்மை விட்டு சென்று கொண்டே இருக்கும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமியர்களில் சில ஆச்சரியமான மனிதர்கள் இருக்கிறார்கள். வசதி இருந்தும் ஹஜ் உம்ரா செய்யாமல் இருக்கிறாங்க. காரணம் கேட்டா அதன் செலவு அதிகம்னு சொல்றாங்க. ஆனா வெயில் காலத்திலும் குளிர் காலத்திலும் நாட்டிற்கு வெளியே அல்லது நாட்டிற்கு உள்ளே சுற்றுலா போக, டூர் போக அவர்கள் செலவழிக்கும் பணம் அதிகமாக தெரிகிறது. நம்மில் பலர் உலியா என்னும் குர்பானி கொடுக்காம இருக்காங்க. காரணம் கேட்டா ஆட்டின் விலை அதிகம்னு சொல்றாங்க. ஆனா அதிக விலையுள்ள ஐபோன் போன்ற ஆடம்பர பொருட்கள் வாங்க அவர்கள் செலவழிக்கும் பணம் அதிகமாக தெரியவில்லை. பேஸ்புக், வாட்ஸ்அப் போன்ற சமூக வலைதளங்களில் ஒரு நாளுக்கு நூறுக்கும் மேற்பட்ட செய்திகளை வாசிக்க நம்மிடம் நேரம் இருக்கின்றது. ஆனால் குர்ஆனில் பத்து ஆயத்துகளை ஓத நம்மிடம் நேரம் இருக்கவில்லை. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது போன்ற செயல்களை நாம் செய்து கொண்டிருந்தால், இது போன்ற குணங்கள் நம்மிடம் இருந்தால் நமது ஈமான் ரொம்ப பலகீனமாக, ரொம்ப மோசமாக நிலையில் இருப்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். யா அல்லாஹ், எங்களுக்கும் எங்கள் சகோதரருக்கும் ஈமானை உறுதி கொள்வாயாக. உங்களுக்கு உனது மன்னிப்பை எங்களுக்கு வழங்குவாயாக. எங்களுக்கு நேர் வழி காட்டுவாயாக. எனக்கு இங்கே பேச வாய்ப்பளித்திருக்கும் ஹதரத் அவர்களுக்கும் ஜமாத் அவர்களுக்கும் நன்றி கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா.
மாஷா அல்லாஹ்.